ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Spiritual Needs ஆன்மீகம் அறிவோம் அன்பர்களுக்கு வணக்கம்.
இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான பொருட்கள், வரலட்சுமி அம்பாளை எப்படி அலங்காரம் பண்ணணும், அதற்கு தேவையான நைவேத்திய பதார்த்தங்கள், பூஜைக்கு தேவையான பாத்திரங்கள், அதே மாதிரி அம்பாளை எப்படி அழைக்கணும், அம்பாளை எப்படி அலங்காரம் பண்ணணும், இப்படி எல்லா விஷயங்களையும் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
ஆறு கஜ புடவையை கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. புடவையை இரண்டாக மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புடவை உள் சுத்து போர்ஷனை குட்டி குட்டி ஃப்ளீட்ஸாகவே எடுத்துக்கோங்க. தலைப்பு கொஞ்சம் விட்டு சாரீ ஃபுல்லாகவே ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கலாம். இங்கே எடுத்த ஃப்ளீட்ஸை நல்லா டைட் பண்ணுறதுக்காக துணி கிளிப்பை போட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. தலைப்பு ஃப்ளீட்ஸை மூன்று ஃபோல்டிங் இல்லைனா நாலு ஃபோல்டிங்காக பண்ணிக்கோங்க. இப்போ நாம் அம்பாலை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வெண்ணத்தாழி பாத்திரமும் ஒரு கலச சொம்பும் எடுத்துக்கணும். அந்த கலச சொம்பில் கொஞ்சம் அரிசி, பருப்பு, காசோல கருகமணி, மஞ்சக்கிழங்கு, ஒரு காயின் போட்டுக்கோங்க. இப்போ கலச சொம்பு மேலே ஒரு பெரிய குச்சி எடுத்து நல்லா நூலை வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. அப்புறம் அம்பாலோட முகத்தை நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க கலசத்து மேலே. இப்போ நாம் எடுத்து வச்ச புடவை ஃப்ளீட்ஸை எல்லாமே கொஞ்சமாக அந்த கலசத்துக்குள்ளே கொஞ்சமாக உள்ளே கொஞ்சம் தள்ளி ஃப்ளீட்ஸை நல்லா கொஞ்சம் விரிச்சு விடுற மாதிரி நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இப்போ தலைப்பு போர்ஷனை பின்பக்கமாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ஷால் மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு சென்டராக ஒரு பின் போட்டுக்கோங்க. அப்போ தான் அது நன்றாக நல்லா ஃபிக்ஸ் ஆகும். பின் போட்டதுக்கப்புறம் ஏற்கனவே எடுத்து வச்ச ஸ்மால் ஸ்மால் ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அந்த ஃப்ரில்லை இழுத்து இழுத்து நல்லா விட்டு விரித்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் எப்படி அம்பாலை அலங்காரம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன நமக்கு தேவை அப்படின்னா ஒட்டியானம், ஹாரம், நெக்லஸ், தோடு, ஜடை. ஒட்டியானத்தை நல்லா சென்டராக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா ஒரு பெரிய நெக்லஸ் போட்டுக்கோங்க, ஹாரம் போட்டுக்கோங்க. அப்புறம் அம்பாளுக்கு காதில் தோடு போட்டுக்கோங்க. இந்த ஜடை வந்து நாங்கள் எப்பயுமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா நைலானில் இருக்கிற ஜடையை வாங்கி நாங்கள் பின்னி குஞ்சம் வச்சு தைச்சிருவோம். நீங்கள் அந்த குஞ்சத்தில் பூவை வந்து நல்லா சுற்றி வச்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப் அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாழம்பூ, மல்லிகை, தாமரை, அதுக்கப்புறம் வந்து அரளி, இதெல்லாம் வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச பூ. இதை வச்சு நீங்கள் நல்லா மாலையாக பண்ணி அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக்ரவுண்ட் அலங்காரம் பண்ணுறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு நல்ல பார்டர் இருக்கிற மாதிரி நல்லா புடவை எடுத்துக்கோங்க. புடவை எடுத்துட்டு நல்லா ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்து நீங்கள் நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நல்லா பிளாஸ்டிக் மாலையாக ரெண்டு தொங்க விட்டுக்கோங்க. பெரிய பெரிய தண்டு மாலை தொங்க விட்டுண்டேல் அப்படின்னா நம்ம உங்களுக்கு சைடு அலங்காரம் நல்லாயிருக்கும். அப்புறம் லைட்டிங் நீங்கள் வேணும்னா லைட்டிங் செட் பண்ணிக்கலாம். அப்புறம் வாழை மரம் கட்டிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அம்பாளுக்கு வந்து பேக்ரவுண்ட் அலங்காரம் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thank you Subashree. இப்போ நம்ம வந்து வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருட்களை பற்றி பார்ப்போம். இன்று நாம் காணவிருப்பது வரலட்சுமி பூஜைக்கு தேவையான பொருட்கள் மற்றும் பூஜைக்கு முந்தைய நாள் நாம் செய்ய வேண்டிய அலங்காரத்தை பற்றியும் இக்காணொலியில் பகிரப்போகிறேன். இந்த வருடம் வரலட்சுமி விரதம்
ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று
அனுஷ்டிக்கப்படுகின்றது. பூஜைக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் பொடி, குங்குமம், புஷ்பமாலை, எலுமிச்சை பழம், தேங்காய், அரிசி, பாக்கு, வஸ்திரம், பால், தேன், தீப்பெட்டி, பஞ்சாமிர்தம், தயிர், ஒரு ரூபாய் நாணயம், தோரணம், காதோலை கருகமணி, வஸ்திரம், பாவாடை இல்லைன்னா ரவிக்க துணி எதா இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளி அல்லது தங்க ஆபரணம், அக்ஷதை. அக்ஷதையை வந்து பச்சரிசியும் மஞ்சப்பொடியும் கலந்து தயாரா வைத்து கொள்ள வேண்டும். கற்பூரம், சந்தனம், நுனி வாழை இலை, வாழைப்பழம், உதிரி புஷ்பம், வெற்றிலை, ஊதுவத்தி, சாம்பிராணி, விளக்குத்திரி, நல்லெண்ணெய், மாவிலை கொத்து, மஞ்சள் சரடுகள், நெய், நெல், வாழைக்கன்று இரண்டு, அதாவது ஒரு ஒரு பக்கமும் ஒரு ஒரு கன்று கட்டுறதுக்காக சின்ன வாழைக்கன்று இரண்டு, தாமரைப்பூ. இதுல அம்பாளுக்கு வந்து பூஜை செய்யறப்போ தாமரை மலர்களும் செவ்வரளி மலர்கள் கிடைத்தால் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இம்மலர்களால் அர்ச்சித்தால் ரொம்ப விசேஷம். அப்புறம் கலசத்திற்கு வந்து ஏதாவது ஒரு ரவிக்க துணி வந்து சிகப்பு கலர்ல எடுத்து வச்சுட்டேன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். சக்கரை பொங்கல் நைவேத்தியம் ரொம்ப விசேஷம். இந்த விரதம் நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஆடி அல்லது ஆவணி மாதம் சுக்ல பட்சத்தில் வரும் இரண்டாவது வெள்ளிக்கிழமையிலேயே இந்த விரத பூஜை அனுஷ்டிக்கப்படுகிறது. அடுத்து பூஜைக்கு தேவையான பாத்திரங்கள் என்னன்னு சொல்லிடுறேன். பஞ்சபாத்திரம் உத்தரணி, அர்க்ய கிண்ணம், ஆரத்தி தட்டு, தூபக்கால், குத்து விளக்கு, மணி, கலச சொம்பு, தாம்பாலம், கற்பூர தட்டு, மனைப்பலகை, அம்மன் முகம். இதெல்லாம் ரெடியா எடுத்து வச்சுக்கணும். அடுத்து நைவேத்தியம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். உப்பு கொழுக்கட்டை, வெள்ளை கொழுக்கட்டை, உளுந்து வடை, அப்பம், பருப்பு பாயசம், சர்க்கரை பொங்கல், இட்லி, தேங்காய், வாழைப்பழம் மற்றும் என்ன பழ வகைகள் முடியுமோ அதை வாங்கி வைக்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான நைவேத்திய பதார்த்தங்கள். இதை தவிர்த்து உங்களால என்ன கிஞ்சிது முடியுமோ அதை நீங்க ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பூஜை அறை அலங்காரம். பூஜைக்கு முதல் நாளே வீட்டை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்து மண்டபத்தை அலங்கரிக்க வேண்டும். பூஜை அறையை நன்னா மொழுகி கோலமிட்டு வெள்ளை அடித்துக் கொள்ள வேண்டும். அம்மனின் திருவுருவப் படத்தை சுவற்றில் அவரவர் குல சம்பிரதாயப்படி வரைந்து கொள்ளுங்கள். பூஜை அறையில் ஒரு மண்டபமோ அல்லது ஒரு விதானமோ அமைத்து அலங்கரிக்க வேண்டும். மண்டபத்தின் இரண்டு பக்கங்களிலும் வாழைக்கன்றை கட்டி பூக்களால் தோரணங்கள் கட்டி அலங்காரம். வீட்டிலையும் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் தோரணங்களால அலங்கரிக்க வேண்டும். அப்புறம் அந்த கலசத்திற்கு உள்ளே அவரவர் சம்பிரதாயப்படி அரிசி அல்லது தீர்த்தம் நிரப்பிக்கொள்ளவும். பிறகு அதில் எலுமிச்சை பழம், வெற்றிலை பாக்கு, முழு நாணயம் இவைகளை போடவும். மாவிலை கொத்தையும் மஞ்சள் தடவிய தேங்காயையும் வைத்து சந்தன புஷ்பங்களால் அலங்கரித்து கொண்டு அதன் மேலே வரலட்சுமி அம்மன் முகத்தை வைக்க வேண்டும். இப்போ இந்த பிக்சர்ல கொடுத்துருக்கோம் பார்த்தேலா, இந்த மாதிரி வைக்கணும். அதன் மேல் வஸ்திரம், ஆபரணங்கள் அணிவிக்கலாம். அந்த கலசத்தின் மேலேயே வஸ்திரம், ஆபரணங்கள் அணிவிக்க வேண்டும். வீட்டின் கிழக்கு பக்கமாக நுனிவாழை இலையை போட்டு நெல்லை பரப்பி பிறகு ஒரு தாம்பாளத்தில் அரிசியை பரப்ப வேண்டும். அதன் மேலே கலசத்தை வைத்து பழம், வெற்றிலை பாக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். கற்பூரம் காண்பித்து ஹாரத்தி எடுக்க வேண்டும். பிறகு அவரவர் வீட்டு உள் நிலைப்படியிலிருந்து அம்பாளை அழைத்து வர வேண்டும். பாவனையுடன் அம்பாளை நன்னா பாட்டு பாடிண்டு லக்ஷ்மி ராவே மா இன்டிகி பாட்டை பாடி அம்பாளை வந்து நீங்க சோஸ்திரங்கள்லாம் சொல்லி வீட்டுக்குள்ள அழைச்சிண்டு வரணும். எந்த மங்களகரமான பாடல்களும் பாடலாம். அம்மனை உள்ளே அழைத்து பூஜையை ஆரம்பிப்போம்.
ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ, ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುದ ಗೆಜ್ಜೆ ಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ತೋರುದ, ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನಿಕ್ಕುದ ಗೆಜ್ಜೆ ಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ತೋರುದ, ಸಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆ ಒಳಗಿಳೆ ಬೆಣ್ಣೆಯಂತೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಕನಕ ವೃಷ್ಟಿಯ ಕರೆಯುತ ಬಾರೆ, ಮನಕ ಮನೆಯ ಸಿದ್ಧಿಯ ತೋರೆ, ಕನಕ ವೃಷ್ಟಿಯ ಕರೆಯುತ ಬಾರೆ, ಮನಕ ಮನೆಯ ಸಿದ್ಧಿಯ ತೋರೆ, ದಿನಕರ ಕೋಟಿ ತೇಜದೆ ಹೊಳೆಯುವ ಜನಕರಾಯಣ ಕುಮಾರಿ ಬೇಗ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಅತ್ತಿತ್ತಗಳದೆ ಭಕ್ತರ ಮನೆಯಲ್ಲಿ ನಿತ್ಯ ಮಹೋತ್ಸವ ನಿತ್ಯ ಸುಮಂಗಲ. ಅತ್ತಿತ್ತಗಳದೆ ಭಕ್ತರ ಮನೆಯಲ್ಲಿ ನಿತ್ಯ ಮಹೋತ್ಸವ ನಿತ್ಯ ಸುಮಂಗಲ. ಸತ್ಯವ ತೋರುವ ಸಾಧು ಸಜ್ಜನರ ಚಿತ್ತದಿ ಹೊಳೆಯುವ ಪುತ್ತಳಿ ಬೊಂಬೆ ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಸಂಖ್ಯೆ ಇಲ್ಲದ ಭಾಗ್ಯವ ಕೊಟ್ಟು ಕಂಕಣ ಕೈಯ
பூஜையை ஆரம்பிப்போம். பூஜை மந்திரங்கள்லாம் சாஸ்திரிகள் மாமா சொல்லியிருக்கார். அதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்து பூஜையை நல்லபடியாக பண்ணி எல்லாம் வல்ல வரலட்சுமி தேவியின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த பூஜையை பற்றிய விவரங்களை உங்களால் முடிந்தவரை உங்கள் நட்பு வட்டத்திற்கும் உங்கள் குடும்ப வட்டத்திற்கும் நீங்கள் ஷேர் பண்ணி பயனடையணும்னு பிரார்த்திக்கிறேன். நன்றி.
ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಅಕ್ಕರೆಯುಳ್ಳ ಅಲಗಿರಿ ರಂಗನ ಚೊಕ್ಕ ಪುರಂದರ ವಿಠಲನ ರಾಣಿ.